சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, மிக மிக அவசரமான செய்தியோடு இந்த அப்பா உன்னை தேடி வந்திருக்கின்றேன். குழந்தையே, சாமி வந்து ஆடுகின்ற ஒரு பெண் உன்னுடைய குடும்பத்தை அழிக்க முயற்சி செய்து கொண்டிருக்கின்றாள். இவள் உன்னுடைய குடும்பத்தில் இப்பொழுது நடத்த நினைக்கின்ற இந்த விஷயத்தை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். இல்லையென்றால் இவள் செய்யக்கூடிய விஷயம் மேலும் மேலும் மிகப்பெரிய ஆபத்தை கொடுத்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே ஒருவரை அழிக்க நினைக்க சில மனிதர்கள் தன் கையில் எடுக்கின்ற மிகப்பெரிய ஆயுதம் செய்வினைகளும் பில்லி ஏவல் சூனியங்களுமாக இருக்கின்றது. இது யாருக்கு பலன் கொடுக்கும் என்பது அவர்களுக்கு தெரியவில்லை. என் அன்பு குழந்தையே, உண்மையாக தவறு செய்தவர்களுக்கும் உண்மையாக மற்றவர்களுக்கு துரோகம் செய்தவர்களுக்கும் தான் இது போன்ற செய்வினைகள் எல்லாம் பலன் கொடுக்கும். ஆனால் நல்லவர்களுக்கோ நல்லது, நேர்மையானவர்களுக்கும் இந்த வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை செய்தவர்களுக்கு ஒரு பொழுதும் இது போன்ற விஷயங்கள் பலன் கொடுக்காது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி எல்லாம் இந்த வாழ்க்கையில் எதை செய்கிறோம், ஏன் செய்கிறோம் என்று தெரியாமல் இவர்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் நடத்தி கொண்டிருக்கின்றார். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு விதமான இன்னல்களை இவர்கள் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். என் குழந்தையே, சாதாரண மனிதர்கள் செய்யலாம், ஆனால் தன் உடலில் சாமி வந்து இறங்கி ஆடுவதாக சொல்லி ஆடிக்கொண்டிருக்கின்ற ஒரு பெண் இது போன்ற ஒரு காரியத்தை செய்கிறார் என்றால் அதை ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதுவும் உன் அப்பா என்னால் அதை நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளவே முடியாது. உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்களை எப்பொழுதுமே நீ சரியாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற பல விஷயங்கள் எதற்காக நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் வேண்டுமென்றே பல பிரச்சனைகள் உனக்கு நடந்தது. தெய்வத்தின் சன்னதியில் அவமானப்படுத்தப்பட வேண்டும் என்றே உனக்குள் தேவையில்லாத விஷயங்களை இவர்கள் கொடுத்தார்கள். மேலும் மேலும் உன்னை காயப்படுத்த, மேலும் மேலும் உன்னை துன்பப்படுத்தவும் இவர்கள் பல விஷயங்களை என்னாலும் செய்து கொண்டு தான் இருக்கின்றார்கள். எந்த நேரத்திலும் உன்னை வேதனைப்படுத்தி கொண்டு தான் இருக்கின்றார்கள். ஆனால் இப்படியெல்லாம் இந்த வாழ்க்கை நடக்கிறதே என்று சில நேரம் நீயே உன்னை நொந்து கொள்கின்றாய். யார் மீதும் நீ பழி போட விரும்பவில்லை. அவரவர் செய்கின்ற விஷயங்கள் அவரவர்களுக்கே போய் சேரும் என்ற நம்பிக்கை கொண்ட குழந்தை. அதனால் இதையெல்லாம் நீ ஒரு பொழுதும் பெரிதுபடுத்தவில்லை. ஏதோ செய்வதை செய்துவிட்டு போகட்டும், பாவங்களை சுமந்துவிட்டு போகட்டும் என்று என் குழந்தை நீ நினைத்து விட்டாயானால் உன்னை சுற்றி இது போன்று நடக்கின்ற விஷயங்கள் பலவற்றையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும்.
உன்னை சுற்றி நடக்கின்ற பல உண்மைகளை நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அப்பா உன் முன்னால் இன்று உனக்காக செய்யக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ கவனமாக தெரிந்து கொண்டால் உனக்காக இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். உனக்கு வேண்டியபடி எத்தனையோ நல்லது இந்த வாழ்க்கையில் நடந்திருந்தாலும் அத்தனையும் உனக்கு இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான கஷ்டங்களையும் பின்னால் தரும்பொழுது இப்பொழுது அதையெல்லாம் உனக்கு பழகிவிட்டது. எதுவென்றாலும் நமக்கு மட்டும் நல்லது நடக்கப் போவதில்லை என்கிற ஒரு புரிதலுக்கு என் குழந்தை நீ வந்துவிட்டாய். அப்படி இருக்கும்பொழுது இந்த சூழ்நிலைகளை எல்லாம் என் குழந்தை கடந்து உன்னுடைய இந்த தேவையற்ற எண்ணங்களை எல்லாம் கடந்து நீ நல்லபடியான ஒரு மாற்றத்திற்கு உன்னை தயார்படுத்தி விட்டாய். நல்லபடியான ஒரு விஷயத்திற்கு உன்னை தயார்படுத்தி விட்டாய். தெய்வத்தின் சன்னதியில் நமக்கு நடந்த அவமானத்திற்கும் தெய்வம்தான் பதில் கொடுக்கும் என்று நீ நம்புகிறாய் அல்லவா? தெய்வத்தின் சன்னதியில் நம்மை காயப்படுத்தியவர்களுக்கு தெய்வம் பதில் சொல்லியே தீரும் என்பதனை நீ நம்புகிறாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் அதற்கான பலன் கிடைக்கும் என்பது உண்மை. இந்த நேரம் தெய்வத்தை தான் உடலில் சுமந்து நிற்கின்ற ஒரு பெண் உன் வீட்டிற்கு வருகிறாள். அதுவும் அடிக்கடி வருகின்றாள். தேனாக பேசுகின்றாள். பேசுகின்ற வார்த்தைகளை கேட்கும் பொழுது தெய்வத்தை உடலில் தாங்குகின்றவள் அல்லவா? அதனால்தான் இவள் இவ்வளவு இனிமையாக நடந்து கொள்கிறாள் என்று எல்லோரும் நினைக்கிறார்கள். ஆனால் உண்மையான இவளின் முகம் வெளிச்சத்திற்கு வந்த ஒரு நேரம் உண்டு. அது என்ன தெரியுமா? எப்பொழுது உன் தெய்வத்தின் சன்னதியில் ஒருவருக்கு அவமானம் நிகழ்த்தப்படுகின்றதோ அப்பொழுதே தெய்வத்தை தன் உடலில் தாங்குகின்ற இந்த பெண் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றாள். அவருக்கு நடக்கின்ற அவமானம் தனக்கு சம்மதம் போல அதற்கு இவள் தலையாட்டி கொண்டிருந்தாள். எந்த நேரமும் எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து எப்பொழுதுமே மனம் கலங்கி நிற்காமல் தன்னை சுற்றி வரக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் கவனமாக புரிந்து கொள்ளும் பொழுது உன் அப்பா நான் சொல்வது போல எல்லாமே இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சாய்பாபாவின் முன் நின்று உனக்கு செய்யக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னுடைய இந்த சூழ்நிலைகளை எல்லாம் கண்டு வேடிக்கை பார்த்தவர்களும் இந்த சூழ்நிலையில் நீ படுகின்ற உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் கண்டு கை கட்டி நின்றவர்களும் இன்னமும் அதையேத்தான் செய்கிறார்கள். வாழ்க்கை முழுமையிலுமே முதுகெலும்பு இல்லாத மனிதர்களாகத்தான் இவர்கள் இருப்பார்கள். எப்பொழுது மற்றவர்களின் பேச்சுக்கு அடிபணிவதும் மற்றவர் சொல்கின்ற விஷயங்களை கேட்பதும் மற்றவர்கள் என்ன சொன்னாலும் அதற்கு தலையாட்டி கொண்டிருப்பதுமாக இவர்கள் இருந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் காலம் முழுமைக்கும் இவர்கள் இதைத்தானே செய்து கொண்டிருக்க வேண்டும். காலம் முழுவதும் இவர்கள் இந்த விஷயத்தை தானே தொடர்ந்து கொண்டிருக்க வேண்டும். எப்பொழுதும் யாரும் இவர்களுக்கு எந்த உதவிகளையும் செய்ய முன் வந்துவிட மாட்டார்கள் என்பதுதான் உண்மையாக மாறும். இந்த நேரம் இந்த சூழ்நிலையை தாண்டி உனக்கு கிடைக்கக்கூடிய இந்த வெற்றியை நீ உணர வேண்டிய காலகட்டம். உன்னோடு உன் அப்பா நான் இருக்கும் பொழுது இதையெல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம். நடந்து முடிந்ததையெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் சாயப்பா சொல்வது போல இந்த பெண்ணினுடைய சிந்தனைகள் துளி அளவு கூட உண்மையானதாக இல்லை. அப்படி இருக்கும் பட்சத்தில் இவள் எப்படி தெய்வத்தை தாங்கி நிற்கிறாள் தெரியுமா? அத்தனையும் இவளுக்குள் இருக்கின்ற நடிப்புத்தானே தவிர ஒருபொழுதும் இவளை தெய்வம் தாங்கவில்லை என்பதுதான் என் குழந்தை. என்ன நடந்தது ஏது நடந்தது என்று நினைத்து கலங்காதே. உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் இதுவரையிலும் உனக்கு கொடுத்தது எல்லாம் என்னவென்று நீ தெரிந்து கொள்கிறாய் அல்லவா? ஏனென்றால் உனக்காக இந்த வாழ்க்கை என்ன கொடுத்திட்டாலும், உனக்காக இந்த சூழ்நிலைகள் எந்த விஷயத்தை நடத்திட்டாலும் அதையெல்லாம் நாம் கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதையெல்லாம் நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரம் இந்த மாற்றம் நமக்குள் நின்று நம்மை நெறிப்படுத்த வேண்டும். சாயப்பா சொல்வது புரிகிறதல்லவா? இவள் தன்னை மற்றவர்கள் மத்தியில் மதிப்பாக காட்ட வேண்டும் என்பதற்காகவும், எல்லோரும் தன் காலில் வந்து விழ வேண்டும் என்பதற்காகவும், பெரியவர்கள் எல்லாம் தன்னை வணங்க வேண்டும் என்பதற்காகவும் இது போன்ற காரியத்தை செய்து கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த பெண் தன் கடவுளை இழந்தவள் என்பதுதான் இதில் நீ கவனிக்க வேண்டிய விஷயம். கணவனை இழந்த ஒரு பெண் தெய்வத்தை தன் உடலில் தாங்குவதற்காக சொல்லி அங்கே ஆடிக்கொண்டிருக்கின்றாள். ஆனால் அவளுக்கு மனதில் ஒரு துளி அளவும் நல்ல எண்ணங்கள் என்பதே இல்லை. நல்ல எண்ணங்கள் என்ற ஒன்று ஒருவருக்குள் இருக்கும் பட்சத்தில் அவர்கள் ஒருபொழுதும் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டங்களையும் யாருக்கும் கொடுத்திட மாட்டார்கள் அல்லவா? நல்ல சிந்தனைகள் உள்ள மனிதர்கள் ஒருபொழுதும் யாருக்கும் எந்த ஒரு நிலையிலும் உடனிருக்க மறுக்க மாட்டார்கள். அவர்களுக்கு வருகின்ற பிரச்சனைகளை நிச்சயமாக உடனிருந்து அவர்களுக்கு தீர்த்து கொடுப்பார்கள். ஆனால் இவர்களும் செய்கின்ற விஷயம் எல்லாமும் எல்லாவற்றையும் தாண்டி இவர்களுக்கு ஒவ்வொரு நிலையிலும் மிகப்பெரிய அளவில் வேதனைகளை கொடுப்பதையும் மற்றவர்கள் படுகின்ற கஷ்டங்களை பார்த்து ரசிப்பதுதான் இவளின் மிக முக்கியமான வேலையாக இருந்து கொண்டிருக்கின்றது. இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் இவள் சரியாக எதிர்கொள்ளும் பொழுது என் குழந்தை, இதையெல்லாம் நீ கவனமாக தெரிந்து விட வேண்டும். இதையெல்லாம் நீ கவனமாக என்னவென்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். முன் நின்று உனக்கு இவையெல்லாம் என்ன கொடுக்கும் என்பதனை நீ உணர வேண்டிய காலகட்டம். இந்த பெண் உன் வாழ்க்கையில் எந்த விஷயத்தை எல்லாம் செய்வார், எதையெல்லாம் உனக்கு நடத்தி கொடுப்பார் என்பதை நீ தெரிய வேண்டிய காலகட்டம். இத்தனை நாளும் நீ பட்டது எல்லாம் போதும், தெய்வமே தனக்கு துணை நிற்பதாக எண்ணிக்கொண்டிருந்தாய். இந்த பெண் உன் இல்லம் தேடி வரும்பொழுது, ஆனால் இப்பொழுது என் குழந்தைக்கு ஒரு விஷயம் புரிகிறதா? தெய்வத்தை தாக்கியதாக இவள் நாடகம் தான் ஆடிக்கொண்டிருக்கின்ற ஒரு உண்மையான எண்ணம் கொண்டவளாக இருந்திருந்தால் இவள் எந்த சூழ்நிலையிலும் உனக்கு இந்த வாழ்க்கையில் கெடுதல் நடக்க அனுமதிக்க மாட்டாள். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் உடனிருந்து உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்க துணிந்திருப்பாள். உனக்கு இப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் யாரிடத்திலிருந்து உனக்கு உதவி கிடைக்குமோ அவர்களிடத்திலிருந்து உதவியை பெற்று கொடுத்திருப்பார்.
ஆனால் இவள் செய்ய நினைக்கின்ற விஷயம் ஏதுவென்று அவை ஒவ்வொன்றிலும் உன்னுடைய மகிழ்ச்சியை தடை செய்வதற்கான விஷயங்கள் நடக்கிறது என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீயே உணரத் தொடங்கிவிட்டாய். இவள் உன் இல்லத்திற்குள் வந்து வெளியில் செல்லும் போதெல்லாம் அங்கு ஏதோ ஒரு கலவரம் நடந்து கொண்டு தான் இருக்கின்றது, ஏதோ ஒரு பிரச்சனை அங்கு நடந்து கொண்டு தான் இருக்கின்றது. இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் தாண்டி இந்த வாழ்க்கை நீ பெறுகின்ற ஒரு வெற்றி நிச்சயமாக இவளுடைய பொறாமை எண்ணங்களுக்குள் தான் இருக்கிறது. இவள் உனக்கு எதுவும் கிடைக்கக்கூடாது என்று, எந்த சூழ்நிலையும் எதுவும் நடக்கக்கூடாது என்று நினைக்கின்ற இவள் எண்ணங்கள் எல்லாமே உன் வீட்டில் நடக்கின்ற விஷயங்களை தெரிந்து கொள்வதும் இவளுக்கு அந்த விஷயங்களிலிருந்து மகிழ்ச்சி அடைவதும் தான் இவளின் எண்ணமாக இருக்கின்றது. ஆனால் சில நாட்களாக இவள் செய்கின்ற சூழ்ச்சி உன்னை எங்கெல்லாம் அவமானப்படுத்த வாய்ப்புகள் கிடைக்கின்றதோ அங்கேயெல்லாம் மற்றவர்கள் மூலமாக உனக்கு அவமானத்தை தேடி கொடுக்க இவள் நினைக்கின்றாள். உனக்கு அவமானத்தை பெற்றுக் கொடுக்க இவள் நினைக்கின்றாள். இப்படியாக ஒவ்வொரு விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுத்தது உன்னை காயப்படுத்த இவள் எண்ணுகிறாள். என்ன வேண்டும் என்றாலும் ஏது வேண்டும் என்றாலும் என் குழந்தை எப்பேற்பட்ட சூழ்நிலையும் இவளிடத்தில் மட்டும் ஒரு பொழுதும் நீ உதவிக்கு சென்று விடாதே. இவள் எந்த சூழ்நிலையிலும் உனக்கு நன்மைகளை செய்ய மாட்டாள். நன்மைகளை செய்வது போல நடித்து உன்னை தீய வழி அழைத்து சென்று விடுவாள். உன்னை தேவையில்லாத விஷயங்களுக்குள் திக்க வைத்து விடுவாள். தேவையில்லாத மனிதர்களுக்குள் நிச்சயமாக உன்னை பின்னி பிணைத்து உனக்கு இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய கஷ்டங்களை கொடுத்து விடுவாள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் என் குழந்தைப்பட்ட கஷ்டங்கள் எல்லாம் போதும். இது போன்றவர்கள் தெய்வத்தின் பெயரை சொல்லி மற்றவர்களின் வாழ்க்கையை அழிக்க நினைக்கும் பொழுது அதற்கெல்லாம் நாம் ஒரு பொழுதும் இடம் கொடுத்து விடக்கூடாது என்பதனை நீ புரிந்து கொள். யாரையும் நம்ப வேண்டாம். தெய்வம் இடத்தில் பேச வரும்பொழுது நிச்சயமாக நம் வார்த்தைகளை சொல்லி உன்னுடைய மனதை ஆறுதல் படுத்துவார்களே தவிர ஒரு பொழுதும் எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லி தெய்வம் உன்னை வேதனைப்படுத்தாது என்பதனை புரிந்து கொள். உனக்கு கிடைக்கக்கூடிய எல்லாம் இந்த வாழ்க்கை நிச்சயமாக கிடைக்க வேண்டும். அதற்கு தெய்வமும் உனக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. அதை தவிர்த்து நீ அதை ஏன் வரவில்லை, எனக்கு ஏன் இதை செய்யவில்லை, நான் கேட்பதை கொடுப்பாயா, எனக்கு இதை எடுத்து வை, அதை வாங்கி கொண்டு வை என்று சொல்வது எல்லாம் எப்பொழுதும் தெய்வம் கிடையாது என்பதனை புரிந்து கொள். அவரவர் தேவைகளை அவரவர்கள் தெய்வம் என்பதை உனக்கு நினைவுபடுத்தும் விதமாக இது போன்ற எல்லாம் செய்கின்றார்களே தவிர ஒரு பொழுதும் இவர்களுடைய மனதில் நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் இருப்பதில்லை என்பதுதான் உண்மை. இனி என்ன நடந்தது ஏது நடந்தது என்று என் குழந்தை நீ கலங்கி நிற்காதே. உன்னை தேடி இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களுக்கு உனக்கு என்னவென்று நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம். இனி உனக்கு நடப்பது எல்லாம் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம். இது போன்றவர்கள் உன்னை தேடி வந்து உன்னை ஆட்டி படைத்து மேலும் மேலும் பல துன்பங்களை கொடுக்காமல் இனி உனக்கான வெற்றியை உறுதியாக நீ பெற வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். Om Sairam. நன்றி, வணக்கம்.